எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, free jute products making course தான். இது வந்து மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பதிமூணு நாள். பதிமூணு நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். கோர்ஸ் என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டு. அதுக்கப்புறம் டூ டேஸ்க்கு அப்புறம் தான் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து அஃபிஷியல் இமேஜ் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்சிட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். எங்கே சொல்லித்தராங்க அப்படின்னா பார்த்தோம்னா புதுச்சேரியில் தான் சொல்லித்தராங்க. புதுச்சேரியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இரநூத்தி ஐம்பத்தெட்டு லெனின் வீதி, குயவர்பாளையம், மணிமேகலை பள்ளி எதிரில், புதுச்சேரி. இதுதான் வந்து அட்ரஸ்ஸு. ஃபஸ்ட் டைம் போகிறவங்க வந்துட்டு மேப்பு இல்லைன்னா ஆட்டோ அந்த மாதிரி ஏதாவது இது பண்ணி போய்க்கோங்க. என்னென்ன ஜெராக்ஸ்லலாம் நேரில் கொண்டு போய் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், பேன் கார்டு இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code கிளியராக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்தது லேண்ட்லைன் நம்பரு. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியோட முடிவில் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப், கடன் வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுப்பாங்க தொழில் அமைக்கிறதுக்கு. Thank you all, thanks for வாட்சிங்.